ராம் சரணுக்கு தேசிய விருது கன்ஃபார்ம். புஷ்பா பட டைரக்டர் சுகுமார் அவர்கள் ராம் சரணோட கேம் சேஞ்சர் படத்தை பார்த்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பிளாக் பஸ்டராக இருக்கும். செகண்ட் ஹாஃபில் வர அந்த ஃப்ளாஷ்பேக் சீன்லாம் அப்படியே கூஸ் பம்பாக இருக்குது. நிச்சயமாக இந்த படம் வேறு லெவலில் ஹிட் ஆகும். ராம் சரணுக்கு தேசிய விருது கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. டைரக்டர் சங்கர் அவர்கள் இந்தியன் டூவோட ஃபெயிலியருக்கு அப்புறம் மிகப்பெரிய பேனரில் இந்த படத்தை பண்ணியிருக்காரு. நிச்சயமாக அவருக்காக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும்னு நம்புகிறேன். ஆல்ரெடி இந்த படத்தோட பாடல்கள் மிக பிரம்மாண்டமாக உருவாகி இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது நூறு கோடியில் படத்தோட பாட்டுக்கு மட்டும் செலவு பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஒரு ஃபைட் சீனுக்காக அதிக செலவு பண்ணியிருக்காங்க. அன்னியன் படத்தில் கிட்டத்தட்ட அந்த குங்ஃபு ஸ்டைலில் ஒரு ஃபைட் சீன் வரும். அதே மாதிரி கேம் சேஞ்சர்லேயும் ஒரு ஃபைட் சீன் இருக்குது. நாம் எல்லாருமே பரவலாக சங்கர் சாரை திட்டுவோம், எதுக்காக இவ்வளவு காசு செலவு பண்ணுறீங்க ஒரு பாட்டுக்கு, ஒரு ஃபைட் சீக்வன்ஸுக்கு, தேவையில்லாத பிரம்மாண்டம் எதுக்குன்னு நம்ம கடுமையாக விமர்சனங்கள் பண்ணாலும் அதை எதுவுமே அவர் காதில் வாங்கிக்காத அவரோட ஸ்டைல்லையே இந்த படத்தை எடுத்திருக்காரு. அவரோட கடின உழைப்புக்கு இந்த படம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும்னு நம்புகிறேன். நன்றி.